இன்னைக்கு திருப்பதியில டெம்பிள் கனெக்ட் இந்தியாவில் இருக்கக்கூடிய சாதுக்கள் சன்னியாசிகள் பெரியவர்கள் எல்லாம் வந்திருக்கிறாங்க அதே நேரத்துல மூன்று முதலமைச்சர்கள் சந்திரபாபு நாயுடு வந்து ஐயா தேவேந்திர பட்னவிஸ் ஐயா பிரமோத் சாவந்த் ஐயா கோவாடைய முதலமைச்சர் மகாராஷ்டிரா முதலமைச்சர் ஆந்திராவுடைய முதலமைச்சர் எல்லாரும் ஒரு இடத்துல இந்தியாவில் குறிப்பா நம்முடைய கோவில்களை மையப்படுத்தி எப்படி ஒரு பொருளாதார மாடலை உருவாக்கலாம் இன்னைக்கு அயோத்தியாவை பாக்குறோம் காசியை பாக்குறோம் உஜ்ஜயனை பாக்குறோம் புனரமைக்கப்பட்ட பிறகு பூரி ஜெகநாதர் ஆலயம் உட்பட புனரமைக்கப்பட்ட பிறகு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ரெவென்யூ ஜென்ரேட் ஆகுது அதாவது கோவிலுக்கு சாமி கும்பிட போறோம் தர்மத்தை காக்க போறோம் ஒரு பக்கமா இருந்தாலும் கோவிலை வச்சு எப்படி ஒரு பொருளாதார மாடல் உருவாகும் அப்படிங்கிறது இந்தியா முழுவதும் பார்க்கறோம் அதை பற்றி ஒரு கலந்தாய்வு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு நானும் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாட்டினுடைய கோயில்கள் எப்படி இருக்கு குறிப்பா மிஸ்மேனேஜ்மெண்ட் பார்ட் நாற்பத்தி நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு கோயில் எச்சாரன் செய்ய இருக்காங்க பட் சரியில்லை என்ன பண்ணணும் எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்கு அதை எப்படி அன்லாக் பண்றது இதெல்லாம் பேசுவதற்கான ஒரு வாய்ப்பு அதனால் நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள் கூட நம்ம திருப்பதியில் இருக்கும் திருப்பதியினுடைய மதிப்பு திருப்பதி கோவிலினுடைய மார்க்கெட் வேல்யூ மதிப்பு இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இதை கணக்கீடு செஞ்சிருக்காங்க பதினாறாயிரம் கோடி ரூபாய் வங்கி கணக்கில் வைப்பு தொகையா இருக்கு பத்து டன் கோல்டு வங்கியில் இருக்கு ரெண்டு டன் கோல்டு ஆர்னமெண்ட்டாக இருக்கு வருஷத்துக்கு ரெவென்யூ மட்டும் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்றாங்க டிடிடி அப்படி இருக்கும் பொழுது திருப்பதி தேவஸ்தானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு அதே காலகட்டத்தில் வந்த ஒரு சட்டம் நம்ம எச்ஆர்என்சியின் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்துச்சு திருப்பதி பாத்தீங்கன்னா ஒரு கோவில் ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் மதிப்பு தமிழ்நாட்டில் எத்தனை கோவில் நம்ம பத்தாயிரம் கோடி சொல்ல முடியும் அல்லது ஐம்பதாயிரம் கோடி சொல்ல முடியும் டெம்பிளுக்கு அவ்வளோ அவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு அதை அன்லாக் பண்ணோம்னா அந்த கோவில் மட்டுமல்ல கோவில் சார்ந்து இருக்கக்கூடிய மாவட்டம் மட்டுமல்ல அந்த பகுதியே இந்த பொருளாதார அடிப்படையில் முன்னேறலாம் அதுக்கு தான் ஹார்வர்ட் ஸ்டடி திருப்பதிய பத்தி ஹார்வர்ட் பண்ணிருக்கக்கூடிய ஸ்டடியும் நான் கோட் பண்ணி சொன்னேன் திருப்பதியில எந்த மாதிரி வேலை வாய்ப்பை திருப்பதி தேவஸ்தானம் உருவாக்கி தேவஸ்தானத்தை நம்பி திருப்பதியை சுத்தி எந்த மாதிரி இண்டஸ்ட்ரி வந்திருக்கு டிரான்ஸ்போர்டேஷன் பிஸ்னஸாக இருக்கலாம் கோயிலுக்கு என்னென்ன தேவையோ ஒரு பெரிய நகரமே உருவாகிடுது அதை தமிழ்நாட்டிலையும் செய்யணும் அது நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் என்பதெல்லாம் எல்லா தமிழ்நாட்டிலயும் பேசுறதாங்கன்னா நான் எதுவும் சொல்லல திறந்து வச்சுக்கிட்டே இருக்கேன் அஞ்சு லட்சத்து இருபத்தி அஞ்சாயிரம் ஏக்கர் நிலம் கட்டுப்பாட்டுல இருக்கணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு பாலிசி சொல்லியிருக்காங்க இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ஏக்கர் போயிடுச்சு ஓர பாயிண்ட் ஆஃப் டைம் ஒரு லட்சம் ஏக்கர் காரணம் என்னன்னா என்க்ரோச்மெண்ட் திரும்ப பிடிக்கிறது இல்லை ரிட்ரீவ் பண்ணுறதில்ல மொத்தமாக அரநிலைத்துறை இந்த லேண்ட் இவ்வளோ அதெல்லாம் கோட் பண்ண எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் எவ்வளவு ப்ராப்பர்ட்டி வச்சிருக்காங்கன்னு அவங்க காட்டுறது முந்நூறு கோடி ரூபாய் வருமானம் காட்டியிருக்காங்க ஆனால் அதெல்லாம் நியாயமா மார்க்கெட் வேலியில போனீங்கன்னா ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே குறைந்தபட்ச வருமானம் வரும் அதை வச்சு எத்தனையோ வேலைகள் செய்யலாம் தான் இன்எஃபிஷியன்ட் மேனேஜ்மெண்ட் ஒரு கவர்மெண்ட் கண்ட்ரோல் எடுத்து ஈஓ போறதுனால எவ்வளவு இன்னெஃபிஷியன்டா இருக்கு அப்படின்னு பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு ஆமாங்க அதே இன்னைக்கு பேசுறாங்கண்ணா ஐம்பது மீட்டர் துறைவில் இறைச்சி வைக்கிறாங்க நேற்று ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க அது ரொம்ப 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 மோசமான ஒரு உதாரணம் மக்களுக்கு இறைச்சி சாப்பிட்றவுக்கு எல்லாம் உரிமை இருக்கு யாரும் இல்லைன்னு சொல்லிங்கன்னா கோவில பத் கோயிலுடைய செவத்தை ஒட்டி கோயிலை ஒட்டி அது எல்லாமே அரசு கொஞ்சம் கண்காணிக்கணும் அந்த இடத்துக்கு மீட் ஸ்டாலுக்கு தடை பண்ணணும் மக்கள் இடத்துல மீட் ஸ்டால் கொண்டு போகணும் அதெல்லாம் கூட அந்தந்த மதத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை அதையும் நாம் சொன்னேன் எப்படி வந்து ஒரு ஆக்ட் இல்ல ஒரு சட்டம் இல்லை ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லாதனால என்ன வேண்டுமானாலும் தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை பேசுவதற்கு ஒரு வாய்ப்பு